அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில இதே தச்சக்காடு மன்றத்தை சேர்ந்த சக்தி ரம்யா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஜீரோவா இருந்த என்னை வந்து ஃபர்ஸ்ட் இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க சக்தி. எனக்கு அந்த விஷயத்துல அந்த இதுல அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சக்தி. அது எனக்கு மறக்க முடியாத ஒரு நினைவு அனுபவம் சக்தி அது. சக்தி குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஆஹ் எனக்கு வந்து அம்மா வந்து எப்ப நான் அம்மாட்ட வந்தேன் அப்படின்னா, எனக்கு வினவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் அம்மாட்ட தான் இருக்கேன். ஓரளவுக்கு நான் ஓரளவுக்கு வயசு சின்ன வயசுல இருந்து அம்மாட்ட மன்றத்துக்கு போறது, தொண்டு தொண்டு செய்யறது அந்த மாதிரி இருக்கேன். அதுல வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிடைச்ச அனுபவம் என்ன அப்படின்னா, நிறைய இருக்கு. இதுல ஒண்ணு சொல்ற சக்தி, நான் வந்து படிக்க படிப்புல அந்த அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்லை சக்தி. நான் ப விளையாடுறது, ஓடுறது, ஓடியாடுறது, சாப்பிடுறது இப்படியேவே இருந்தேன். இதுல வந்து நைன்த்து வந்துட்டேன் சக்தி. இது வரைக்குமே படிப்பே சுத்தமா இல்லை சக்தி. எல்லா சப்ஜெக்ட்லுமே ஃபெயிலா தான் சக்தி ஆகணும். இருபதாவது ரேங்க் எடுத்தா அதை பெருமையா, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா எந்த ஃபீலிங் இருக்கும் அந்த மாதிரி இருப்பா சக்தி. இந்த மாதிரியே போயிட்டு இருந்தது சக்தி. என்னதான் அம்மாட்ட இருந்தாலும் அம்மா வந்து வாழைப்பழத்தை உரிச்சுதான் தருவாங்க, சாப்பிடுறது நம்மளோடது தானே. அம்மா இருக்காங்கன்றதுக்காக நம்ம பாஸ் ஆயிடுவோம்னு சொல்ல முடியாது, நம்மளும் கொஞ்சம் படிக்கணும். அந்த இதுல வந்து நான் டென்த்து போகும்போது அந்த மார்கழி மாதம் அம்மா சக்தி மாலை விழா வந்து சக்தி மாலை போட்டுட்டு அம்மாட்ட வேண்டும் போது நான் வந்து இது வரைக்கும் விளையாட்டா இருந்துட்டேம்மா, இருந்தாலும் இப்ப பத்தாம் வகுப்பு பொது தேர்வு இதுதான் வந்து வாழ்க்கையோட ஒரு அடிமட்டம், இதுல வந்து நான் வந்து தேர்ச்சி பெற்றாதான் அடுத்த நிலை என்னோட நிலைமைக்கு நான் போக முடியும் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட நான் வேண்டுதல் வச்சேன். அப்படி வேண்டுதல் வச்சு சக்தி மாலை முடிஞ்சது. அம்மாட்ட இருமுடி நல்லபடியா செலுத்திட்டு வந்தோம். வர வந்தும் எனக்கு வந்து படிப்புல ஆர்வம் வரவே இல்லை சக்தி. உம் திரும்ப பப்ளிக் எக்ஸாம் நெருங் நெருங்குற நேரம் டைம் டேபிள்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் அம்மாட்ட உருக்கமா வேண்டிட்டேன் சக்தி, எனக்கு இது ஆஹ் அம்மா எனக்கு படிப்பே சுத்தமா வரமாட்டேதுமா, நான் ஃபெயில் ஆயிட்டு இருக்கேன் எல்லா சப்ஜெக்ட்லயுமே, இருபதாவது ரேங்க் எடுக்கிறதே பெருசா நினைக்கிறேன், எனக்கு வந்து படிப்பை கொடுமா, எப்படியாவது இந்த டென்த்ல வந்து ஒரு ஜஸ்ட் பாஸ் ஆயிட்டா கூட போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மாட்ட வேண்டுதல் வச்சு சக்தி. வேண்டுதல் வச்சு எக்ஸாம் அன்னைக்கு நான் நல்லா இதுல ஒன்னா என்ன நான் சக்தி, நான் வந்து புக்கே எடுத்து படிக்கவே மாட்டேன் சக்தி. சும்மா எக்ஸாம் எழுதுறது போறது வர்றது இப்படிதான் இருந்தாங்க. எக்ஸாம் அன்னைக்கு முத நாள் அம்மாட்ட நல்லா வேண்டிட்டு அம்மாவோட சக்தி ஒளி, அம்மாவோட மந்திர நூல், அம்மாவோட மூல மந்திரம் சொல்லிட்டு நான் அந்த சப்ஜெக்டை படிக்க தொடங்கினேன் சக்தி. அப்படியே அஞ்சு எக்ஸாம் எக்ஸாமுக்கும் நல்லா படிக்க நல்லா படிச்சேன். அதுக்கு முன்னாடி படிப்புல இன்ட்ரெஸ்டே இல்லை, ஒரு படிக்கணுன்ற ஆர்வமே இல்லை, படிப்பே மண்டையில ஏற அந்த டைம்ல எனக்கு நல்ல ஆர்வம் இருந்துச்சு, நல்லா படிச்சேன். படிக்காத சுத்தமா இருக்கிறேன் அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சு வந்தோடனே எனக்கு என்ன ஒண்ணுன்னா, நான் நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுக்கிறேன் ஃபீலிங் எனக்கே வர ஆரம்பிச்சிச்சு. சரி நம்ம நல்லா மார்க் எடுப்போம் அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சு ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து நம்ம இப்ப படிச்சு எப்படி நம்ம அப்பெல்லாம் ரெகுலர் ஆரம்பிச்ச பத்தாவது முதல் வகுப்புல இருந்து படிச்சாதான் பாஸ் ஆவதே இது. நம்ம இடையில எக்ஸாம் அன்னைக்கு முதல் நாள் படிச்சு எப்படி நம்ம பாஸ் ஆயிடுவோம், அது சாத்தியம் இல்லை, நம்ம தேவையில்லாம நம்பிக்கை வைக்கணும்னு ஒரு பக்கம் இருந்துச்சு. இப்படியே ரிசல்ட் வந்துருச்சு. ரிசல்ட் வர அன்னைக்கு காலையில அம்மாவோட மூல மந்திரம், அம்மாவோட பேரு மன்றத்திலேயே உட்காந்து ஒரு நோட்டு ஃபுல்லா எழுதிட்டே இருந்தேன் சக்தி.
படிச்சிருக்கோம், இருந்தாலும் நான் எப்படியாவது என்னை பாஸ் ஆக்கிடுமா பாஸ் ஆக்கிடுமான்னு குரு அம்மாட்டையும் கருவறை அம்மாட்டையும் ரொம்ப உருக்கமா அழுது வேண்டிட்டு இருந்துச்சு. ரிசல்ட் வந்து ரிசல்ட் என்ன வந்தது அப்படின்னா, என்னோட கிளாஸ்ல நல்லா படிக்கிறவங்களே வந்து என்னோட கம்மியா எடுத்தாங்க மார்க். சுத்தமா படிக்க படிக்காத ஃபெயில் ஆகுற கேஸ் நானு. டென்த்ல வந்து முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்துச்சு. மார்க் எடுத்து தேர்ச்சி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் எனக்கு மார்க் ரிசல்ட் வந்த உடனே யார்ட்டுமே எதுவுமே சொல்ல, நேரா போய் ஆஹ் குரு படத்துக்கிட்ட நின்று அம்மாவோட கண் என்னை மீறி அழுதுட்டேன் நானு. ஏன்னா நான் ஃபெயில் ஆகுற ஒரு ஆளு. நான் இந்த அளவு மார்க் எடுத்தது எனக்கு இந்த சைடு, அதே அந்த மார்க் வந்து எங்க சைடு கொஞ்சம் பெருசா இருந்துச்சு. நல்லா படிச்ச ஆள் எடுக்கிற மார்க் அது. அதை நான் எடுத்திருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோட சரி அம்மா ரொம்ப நன்றிம்மா, நான் செஞ்ச தொண்டுக்கும் என் பக்திக்கும் ஒரு விடை கொடுத்துட்டீங்கம்மா அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன். உடனே அடுத்து பதினொன்னாவது சேர்ற இது போயிட்டு இருந்தது. போயிட்டு இருந்ததுல வந்து இங்க படிக்க வேணாம், நான் அதாவது தச்சக்காடு மன்றத்துல இருக்க முட்லூர் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன். இங்க படிக்க வேணாம், நம்ம வெளியில படிக்க வைக்கலாம்னு வீட்டுல இருந்த உறவினர்லாம் சொன்னாங்க. சரி, அதோட ஒரு உறவினர் வீட்டுல போயிட்டு சென்னையில அம்பத்தூர் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல நான் படிச்சேன். அங்க இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இங்கதான் நான் சொல்லணும், அது அந்த அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இந்த மார்க் இங்க பெருசா இருக்கு, ரொம்ப பெருசா இருக்கு. உடனே மார்க் சீட்டு கொடுக்குற அளவுக்கு இருக்கு நம்ம ஊர்ல. ஆனா அந்த ஸ்கூல்ல இந்த மார்க்குக்கு நான் சீட்டு கொடுக்கறதுக்கு பத்து நாள் என் கூட சொந்தக்காரங்க, ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு ஒரு ஆளு, இப்படியே பத்து நாள் அந்த கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு நடையா நடந்தோம். அதுல லாஸ்டா ஒரு நாள் அந்த மார்க் சீட் எடுத்துட்டு வந்தேன். அந்த பிரின்சிபல், அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் கூப்பிட்டாங்க. ஒரு நாலஞ்சு பேர் முன்னாடி உட்காந்துருக்காங்க. கூப்பிட்டு, வாமா என்ன மார்க் உன் மார்க் அப்படின்னு மார்க்கை சொன்னேன். இதெல்லாம் ஒரு மார்க்குன்னு சீட்டு வாங்குறதுக்கு வந்துட்டியாமா அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோடனே நான் ஒரு நிமிஷம் நான் எனக்கு வந்து கண்ணும் கலங்குது. அது இந்த நேரத்துல இந்த மார்க்கை நான் பெருசா நினைச்சேன், மார்க் இப்படி ஒரு அசிங்கப்படுவேன் நான் நினைக்கவே இல்லை. ஆனா யாரும் என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு தரக்குறைவா தரக்குறைவான்னு சொல்ல முடியாது, ஒரு அவமானப்பட்ட அந்த மார்க் இதெல்லாம் ஒரு மார்க்கான்னு கேட்டாங்க. யார் வாயால அந்த வார்த்தை வந்து அவங்க வாயால நான் நல்ல பேர் எடுப்போமா அப்படின்னு அந்த ஒரு கன நேரம் அம்மா வச்சு நான் பிரார்த்தனை பண்ண சக்தி அம்மாவோட அருளால, அம்மாவோட அருள் இல்லைன்னா அந்த ஸ்கூல்ல எனக்கு இடம் கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்லை, கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ரெக்கமெண்டேஷன் கொடுத்து அந்த ஸ்கூலோட லாஸ்ட் மார்க் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ அம்மாவோட அருளால அம்மாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்தேன் சக்தி. பிரார்த்தனை பண்ணி எப்படியோ அம்மாவோட அருளால லெவன்த் ஸ்கூல்ல சேர்ந்த சக்தி. நான் போன அந்த உறவினர் வீட்டுல வந்து அம்மாவோட படம் தான் இருந்துச்சு. அம்மா வந்து தூணுல இருப்பான் துரும்புல இருப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த வீட்டுல வந்து அம்மாவோட அந்த சக்தி மாலை அணிவாங்களா, அவங்க வீட்டுல யாரோ போயிருக்காங்க. அந்த சுத்தி நிறைய படம் இருந்துச்சு அந்த வீட்டுல சாமி ரூம்ல. ஆனா நான் அந்த எந்த படத்தையும் என் கண்ணு போகவே போகல. அம்மாவோட அந்த கருவறை டாலர் இருக்குல்ல, அதுல குரு அம்மாவும் கருவறை அம்மாவும், அந்த டாலரை மட்டுமே டெய்லியும் நான் ஸ்கூலுக்கு போகும்போது என் மனசுல ஒரு ஓரமா இருந்து யாரு முன்னாடி யாரு முன்னாடி வந்து நான் வந்து அதாவது கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு இதெல்லாம் ஒரு மார்க்கா அப்படின்னு கேட்டாங்க சக்தி. அவங்க முன்னாடி நான் நல்ல நல்ல ஒரு பேர் எடுக்கணும்னு தான் நான் நினைச்சேனே. அம்மாட்ட வேண ஒரு கோரிக்கை, அம்மாவோட மூல மந்திரம் டெய்லி சொல்லிட்டு, அப்ப எனக்கு மந்திரம்லாம் மனப்பாடமா படிக்க தெரியாது சக்தி. அம்மாவோட மூல மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு டெய்லியும் காலையிலயும் சாயங்காலமும் வழிபாடு பண்றது, ஸ்கூலுக்கு போறது, இப்படியே இருந்தது சக்தி. அம்மாவோட அருளால எனக்கு வந்து எங்க உறவினர் தான் நமக்கு வந்து சொந்தமா செலவு பண்ணி படிக்க வைக்கிற வசதி அப்ப இல்லை சக்தி. அவங்களோட வசதியால நான் வந்து டைப்ரைட்டிங் ஹையர் வரைக்கும் படிச்சேன் சக்தி. ஒரு சப்ஜெக்டா எடுத்து ரெண்டு வருஷம் படிச்சேன் சக்தி. அம்மா எனக்கு கொடுத்தாங்க. நான் படிச்சேன்னு சொல்றதோட அம்மா எனக்கு அந்த டைப்ரைட்டிங் ஸ்கில் கத்துக்கிற ஒரு இதுல அவங்க சேர்த்து விட்டு படிச்சாங்க சக்தி. ரெண்டாவது அவங்களாவே எனக்கு கம்ப்யூட்டர் கிளாஸும் சேர்த்து விட்டாங்க சக்தி. அதுவும் நான் போயிட்டு இருந்தேன் சக்தி. என்ன ஒரு மாற்றம் அப்படின்னா, நான் ஒன்பதாவதுல எப்படி இருந்தனோ அதுக்கு ஆப்போசிட்டா சக்தி அந்த நைன் அந்த அம்மா எனக்கு அந்த அறிவை கொடுத்தாங்க. அந்த பதினொன்னாவதுலயும் பன்னெண்டாவதுலயும் நடத்த நாளைக்கு அந்த என்னோட ஆசிரியர் வந்து நாளைக்கு நடத்த போற சப்ஜெக்ட் நான் முத நாளே படிச்சிருவேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு மூளை அம்மா கொடுத்தாங்க சக்தி. அப்ப வந்து டெய்லி படிப்பேன் சக்தி, விடாம படிப்பேன், ரொம்ப கடுமையா படிச்ச சக்தி. அந்த படிப்பை நான் படிச்ச சொல்ல முடியாது, அம்மா எனக்கு கொடுத்தாங்க. அதாவது அம்மாவோட அந்த உம் உம் சக்தி மாலையில இருக்க அந்த டாலரை தான் நான் வண மன்றத்துக்கு போல, தொண்டு செய்யல, மருவத்தூரும் போக முடியல. ஆனா எனக்கு ரொம்ப ஆவல், எங்க மருவத்தூர் இருக்கும், எங்க மண் மண் மருவத்தூர் யாரையாவது நம்ம இட்டுட்டு போவாங்களா, மன்றத்துக்கு இட்டுட்டு போவாங்களான்னு ரொம்ப ஆவல். இருந்தாலும் எனக்கு அம்மா என்னோட அப்படியே ஆப்போசிட்டா மாத்தினாங்க. எப்படி யாரையாவது மாத்திருப்பாங்க, அம்மாவோட அருள் தான் மாத்திருப்பாங்க நிறைய பேரு. எனக்கு தெரிஞ்சு நான் சாதாரண மனுஷன் செவ்வாடை தொன்று இல்லாம யாரும் மாறி இருக்க வாய்ப்பே இல்லை சக்தி. இந்த அளவு டோட்டலா நான் மாறிட்டேன் சக்தி. நல்லா படிச்ச சக்தி. இதுல என்ன ஒண்ணுன்னா, இங்க ஃபெயில் ஆகி சுத்தமா மார்க்கே எடுக்காத அங்க பதினொன்னாவது சேர்ந்து பன்னெண்டாவது முடிக்கிற வரைக்கும் கிளாஸ்ல யாரையுமே நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க விடலை. தொடர்ந்து ரெண்டு வருஷமும் நானே தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தேன். ஒருத்தவங்க கூட ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க விடவே இல்லை. அதே இன்னொன்னு ஒண்ணு, இந்த ஸ்கூல்ல நான் போய் படிச்சுட்டு இருக்கும்போது ஒன்பதாவது பத்தாவது படிச்சுட்டு இருக்கும்போது லீவ் அடிக்கடி போடுவேன். ஆனா அந்த சர்டிபிகேட் நான் என்ன வச்சிருக்கேன் சக்தி, அந்த பதினொன்னாவது படிக்கும் போதும் பன்னெண்டாவது படிக்கும் போதும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வருகை சர்டிபிகேட் எனக்கு கொடுத்தாங்க சக்தி. அதுவும் எனக்கு கிடைச்சது. ரெண்டாவது இந்த ரெண்டு வருஷமும் நான் யாரையுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க விடல. ஃபர்ஸ்ட் ரேங்க் நான் எடுக்க அம்மா விடல, என்ன எடு என்னையே எடுக்க வச்சாங்க. நான் வச்ச ஒரு சின்ன வேண்டுதல், அந்த டாலர்ல இருக்க அந்த கருவறை அம்மாவும் குரு அம்மாவும் என்னை பார்த்து நான் கேட்கிறேன் என் கோரிக்கையை கேட்டு என்னை வந்து ரெண்டு வருஷமும் ஃபர்ஸ்ட் ரேங்கே எடுத்தாங்க. கார்டை கூட நான் கேட்ட சக்தியை தர முடியாது சொல்லிட்டாங்க ஸ்கூல்ல. ஆஹ் ஃபர்ஸ்ட் ரேங்கே எடுத்துட்டு வந்தேன் சக்தி. உடனே ரிசல்ட் வந்தது சக்தி. ரிசல்ட் வர சமயம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் சக்தி. சொந்த ஊரான நம்ம தச்சக்காடுக்கு வந்துட்டேன் சக்தி. வந்துட்டு ரிசல்ட் வர டைம் அப்ப எல்லாம் பே எல்லாம் பேசுறாங்க சக்தி, இது எங்க போய் வெளியில படிச்சாலும் இது முன்னாடியே முட்டுக்கட்டதான், இது எங்க என்ன முன்னாடி எடுத்த மாதிரி ஒரு அறநூறு எழுநூறு எடுக்கும், இல்லை எட்நூறு எடுக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு சக்தி ஊர்ல. எனக்கான அந்த அளவுக்கு சக்தி அம்மா இருக்காங்கன்ற நம்பிக்கை சக்தி. அதே டென்த்ல எப்படி நான் வந்து அம்மாவோட மந்திரம் மூல மந்திரத்தையும் அம்மாவோட பேரையும் நோட்ல எழுதிட்டு இருந்தோம், அதே மாதிரியவே டுவெல்த்லயும் எழுதிட்டு இருந்தேன் சக்தி. அந்த ரிசல்ட் வர அன்னைக்கு அம்மா படத்துக்கு முன்னாடி உட்காந்து மூல மந்திரத்தையும் அம்மாவோட பேரையும் ஒரு நோட்டு ஃபுல்லா எழுதிட்டே இருந்தேன் சக்தி. எழுதிட்டே இருந்ததுல ரிசல்ட் வந்து எங்க உறவினர் தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. என் நான் வந்து டென்த்ல இதை நடுவுல நான் இன்னொன்னு ஒண்ணு சொல்ல மாட்டேன். யாரு என்னை வந்து எந்த ஹெச்எம் வந்து நம்மகிட்ட வேணதே அதானே, அந்த ஹெச்எம் வந்து இதெல்லாம் ஒரு மார்க் நீங்க சேர வந்திருக்கியா அப்படின்னு கேட்டாங்களே. பப்ளிக் எக்ஸாம் வர ஸ்டார்டிங் அந்த நாளுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு, அவங்களாவே கூப்பிட்டு, ஆஹ் உன் பேர் ரம்யாவாம்மா, நீ வந்து எல்லா சப்ஜெக்டையும் நல்லா படிக்கிறியா, உங்க சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நீ வந்து உன்னோட மேஜர் சப்ஜெக்டான நாலு சப்ஜெக்ட்லயும் எப்படியாவது சென்டம் எடுத்துரு, நீ சென்டம் எடுப்பேன்னு நம்புறாங்க எல்லாருமே, நீ சென்டம் எடுத்துரு, அதுக்கான உனக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு தரேன், யாரு நீ இதெல்லாம் ஒரு மார்க்கா நீங்க வந்து சேர்ந்திருக்க சீட்டு கேட்கறியே அப்படின்னு யாரு சொன்னாங்களோ அவங்களே என்னை கூப்பிட்டு இந்த நாலு மேஜர் சப்ஜெக்ட்ல நீ வந்து சென்டம் எடுத்துரு, அதுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன், இந்த சைட்லயே நீ உன்னோட கிளாஸ்லயே நீ தான் நல்லா படிக்கிற அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த ஒரு கணம் நினைச்சு நினைச்ச அம்மாவுக்கு ஒரு நன்றியும் சொன்னேன். யா நான் சின்னதாதாம்மா வேணா, நான் அதுக்கு பலனை கொடுத்துட்டேம்மா, யாரு முன்னாடி எந்த அளவுக்கு என்ன கேவலமா சொல்லிட்டாங்கம்மா, அந் அவங்க முன்னாடி நான் நல்ல பேர் எடுக்கணும்னு நினைச்சாங்க, இல்ல அவங்களாவே என்னை கூப்பிட்டு இந்த அளவு நீ மார்க் எடு, நம்ம ஸ்கூலுக்கு ஒரு பேரை எடுத்து கொடு, உன்னால ஒரு பேர் வரட்டும், சென்டம் நாலு சப்ஜெக்டை எடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் அம்மாட்ட கே கேட்ட அந்த சின்ன ஒரு விஷயம் எனக்கு அம்மா நிறைவேற்றி கொடுத்துட்டாங்கல்ல. நான் அதுக்காக வந்து எந்த இதுவும் பண்ணல சக்தி, அம்மா மனமுருகி வேணும் சக்தி. அதான் சக்தி, மனமுருகி நம்ம அம்மாட்ட எந்த கோரிக்கை வச்சாலும் அதோட பலனை உடனே கொடுத்துருவாங்க. அதுதான் நான் வந்து அந்த நேரத்துல நான் உணர்ந்து ரொம்ப கண்ணி அந்த அவங்க சொன்னது, அந்த பிரின்சிபல் என்னை கூப்பிட்டு சொன்னதுமே நான் உடனே நேரா கிளாஸ்க்கு போயிட்டு அம்மாவை தான் நினைச்சு சக்தி அழுதனே. நான் உன்கிட்ட சின்னதா வேணுமா, அதுக்கான வேண்டுதலை நான் பலனை நீ கொடுத்துட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு யார் முன்னாடி இதெல்லாம் ஒரு மார்க்கான்னு கேட்டாங்களோ அவங்களே என்னை வந்து நீ நல்லா படி, எங்க ஸ்கூலுக்கு பேர் நம்ம ஸ்கூலுக்கு பேர் எடுத்து கொடுக்கணும், நீ தான் உன் கையில தான் இருக்கு, நிறைய ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அதுல நீனு ஒரு ஆள் அப்படின்னு சொன்னாங்க. ரிசல்ட்டும் வந்ததுங்களா. ரிசல்ட் என்ன மார்க் எடுத்தேன் அப்படின்னா டென்த்ல பாஸ் ஆவனான்ற கஷ்டமா இருந்தாங்க. டுவெல்த்ல வந்து ஆயிரத்தி இருநூறுக்கு வந்து ஆயிரத்தி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்த சக்தி. ஆயிரத்தி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தது எங்க ஊர்ல எல்லாருக்குமே வந்து எங்கெல்லாம் மதிக்காத ஒருத்தவங்க கூட கூப்பிட்டு வச்சு அந்த மார்க் வந்து என்ன ரொம்ப பெரும் பணம் காசு வசதி இதெல்லாம் இருக்கட்டும் சக்தி, அம்மாவால அம்மா கொடுத்த அந்த மார்க்கால எங்களை வந்து ரொம்ப பெருமையா பேசினாங்க சக்தி எல்லாரும். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பெருமை வந்து எங்க பெத்தவங்களுக்கு எப்பயுமே வந்து பிள்ளைங்களால ஒரு பெருமை சேர்க்கணும்னு சொல்லுவாங்க சக்தி. அம்மாவோட அருளால அம்மா கூட இருந்ததுனால என் பெத்தவங்களுக்கு அந்த மார்க்கால நான் பெருமை சேர்த்து கொடுத்தேன் சக்தி. அதுக்கு முழுக்க முழுக்க அம்மா தான் காரணம். அந் அது டுவெல்த்து முடிச்சு ரிசல்ட் வந்து காலேஜ் சேர்றதுக்கு வந்து அங்க போய் படிக்கல சக்தி, நம்ம ஊர்லயே திரும்ப படிச்சுட்டேன். எனக்கு ஈஸியா அம்மாவோட அருளால ஆஹ் அந்த கவர்மெண்ட் காலேஜ்ல தான் சக்தி. அதுக்கே சீட்டு கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க சக்தி. எனக்கு மூணாவது இடத்துல வந்து ரொம்ப மார்க் வித்தியாசம், ஒரு ரெண்டு மார்க் வித்தியாசத்துல மூணாவது இடத்துல அந்த காலேஜ்ல சீட்டு கிடைச்சிச்சு சக்தி. பிகாம் படிச்சு படிச்ச சக்தி. பிகாம் படிச்சு அதுலயும் என்ன விஷயம்னா அம்மாட்ட வந்து படிப்புக்காக நான் வேணா சக்தி, என்னை எப்படி டுவெல்த்ல மார்க் எடுக்க வச்சு அதே மாதிரி பிகாம்ல எடுக்க வைமா அப்படின்னு சொல்லி அதே மாதிரி அம்மா என்னை வந்து பிகாம்ல ஒரு அரியர் கூட இல்லாம நில் அரியர்ல பாஸ் ஆகி ஆனுவல் டே நடக்கும்ல சக்தி, அதுல வந்து கிளாஸ் ஃபர்ஸ்ட்ன்ற அவார்டு வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் கையால நான் வாங்கினேன் சக்தி. அப்பயும் நான் அம்மா அம்மாவோட படிப்பு விஷயத்துல இருந்தாலும் எந்த விஷயத்துல இருந்தாலும் எனக்கு எந்த ஒரு பொருள் கிடைச்சாலும் அந்த அம்மாட்ட குரு படத்துல வச்சு கும்பிட்டுட்டு கருவறை அம்மாவை வணங்கிட்டு தான் நான் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல வைப்பேன் சக்தி. அந்த மாதிரிதான் அந்த அவார்டையும் நான் வச்சேன். எனக்கு வந்து பிகாம் முடிச்ச உடனேவே வந்து ஜாதகம் பார்த்தேன். எனக்கு ஜாதகத்து மேல அம்மாவிட்ட இருக்கவங்களுக்கு ஜாதகத்தை அம்மாவே சொல்றாங்க சக்தி, ஜாதகம் ஆஹ் அந்த கோயில் இந்த கோயில் சொல்லிட்டு அலையாத அப்படின்னு சொல்லிட்டு குரு அம்மாவே சொல்றாங்க. அதே மாதிரியவே நானும் அதுல நம்பிக்கையில சக்தி இருந்தாலும் வீட்டுல பாக்குறாங்க, அதை கேட்டுப்போம், நம்மளோட விதியை எப்படி அம்மா மாத்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இந்த பொண்ணுக்கு வந்து படிப்பே கிடையாது, படிப்பறிவே இல்லை அப்படின்னு என்னோட ஜாதகத்தை ஜாதகத்தையே அம்மா மாத்திட்டாங்க. நான் வந்து டுவெல்த்லயும் நல்லா மார்க் எடுத்தேன், டுவெல்த் டென்த்லயும் ஓரளவுக்கு மார்க் எடுத்தேன், பிகாமும் நில்லரியல பாஸ் ஆனேன், எம்காமும் போய் ஜாயின் பண்ணிட்டேன். எம்காமும் ஜாயின் பண்ணி எம்காம்லயும் வந்து அரியர் வச்ச சக்தி. ஏன்னா நான் வந்து அப்ப வந்து படிப்புக்காக அம்மாட்ட நான் கேட்கறதும் இல்லை. அப்ப எங்க மண்டல தலைவர் சக்தி சொன்னாங்க, நம்ம வந்து அம்மாட்ட வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது, அம்மா உன்னோட அருள் வேணும் அப்படின்னு கேளு, அம்மா உனக்கு தேவையானது எல்லாமே கொடுப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சக்தி. அதுல இருந்து நான் அம்மாட்ட அன்னையில இருந்தே இன்ன வரைக்குமே எனக்கு அது குடுமா இது குடுமான்னு கேட்கவே இல்லை. அம்மா உன் அருள் வேணுமா அப்படின்னு தான் நான் வேண்டும். ஃபர்ஸ்ட் அம்மா நல்லா இருக்கணும், திருக்குடும்பத்துல இருக்கவங்க நல்லா இருக்கணும், குரு அம்மா நல்லா இருக்கணும் வேண்டிட்டு அடுத்து உன்னோட அருள் வேணும் தான் வேண்டும். அதுக்கப்புறம் மண்டலத்துல யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்காக வேண்டும். அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. எம்காம்ல அரியர் வச்சேன். இருந்தாலும் எம்காம் முடிச்சுட்டு வரும்போது நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆகி கிளியர் பண்ணிட்டு வந்துச்சு. எம்காமும் எனக்கு படிப்பு விஷயத்துல அம்மா வந்து ஜீரோவா இருந்த என்னை வந்து ஃபர்ஸ்ட் இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க சக்தி. எனக்கு அந்த விஷயத்துல அந்த இதுல அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சக்தி. அது எனக்கு மறக்க முடியாத ஒரு நினைவு அனுபவம் சக்தி அது.